தங்கமயில் ஃப்ராடு குடும்பம் எல்லார் முன்னாடியும் உண்மை தெரிஞ்சு அசிங்கப்படணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது இதுன்னு பொய் மேலே பொய் சொல்லி எப்படியோ கல்யாணத்தை முடியோ இழுத்து பிடிச்சி கொண்டு வந்துட்டாங்க. கல்யாணம் நடக்க போகிற கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி உண்மை வந்து பாண்டியன் குடும்பத்துக்கு தெரிய வருது. தங்கமயில் அம்மா அப்பா வந்து கடன் வாங்கி வச்ச பணத்தை கேட்டு வந்து கடன்காரர் வீட்லேயே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பணத்தை தராமல் நான் இங்கேருந்து நகரையே மாட்டேன், பணத்தை கொடுத்தா தான் நான் இங்கேருந்து போவேன், இல்லைன்னா இந்த கல்யாணமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு அப்படியே மயிலோட அம்மா அப்பா செம்ம ஷாக் ஆகுறாங்க, கெஞ்சுறாங்க. ஒரு ஒரு வாரம் மட்டும் டைம் தாங்களே, நான் கல்யாணம் முடிஞ்சதுமே நாங்கள் பணத்தை வந்து திருப்பி கொடுத்துறோம் அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏம்மா உனக்கு பணத்தை வாங்க தெரிஞ்சிச்சுல, கல்யாணத்துக்கு மட்டும் உனக்கு பணம் இருக்குது, எனக்கு பணத்தை திருப்பி கொடுக்க உனக்கு பணம் இல்லையா? நீ என்ன அதே சொன்னாலும் நான் வந்து சமாதானம் ஆகவே மாட்டேன். நீ பணத்தை வச்சேன்னா நான் இங்கேருந்து கிளம்புவேன், இல்லைன்னா உன் பொண்ணு கல்யாணமே நடக்காது இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தங்கமயில் ஓன்னு ஒப்பாரி வச்சிட்ருக்காங்க. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சது, எல்லா உண்மையும் தெரிய போகிறது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வரப்போதாங்க போகிறாங்க, இந்த கல்யாணமும் நடக்காதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. பாண்டியன் ஃபேமிலி வந்து இறங்கிடுறாங்க. ஐயோ மாப்பிள்ளை வீடு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறதுக்காக தங்கமயிலோட அம்மா அப்பா ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து கடன்காரர், அதான் மாப்பிள்ளை வீடே வந்தாச்சுல, நான் அவங்கக்கிட்டே பணத்தை கேட்டுக்கிறோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா அதை கேட்டுட்டு வாசலில் இருந்து மீனா எல்லாமே பார்த்திங்கன்னா செம்ம ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்புறம்தான் அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது. இந்த தங்கமயில் குடும்பத்திலேருந்து சொன்ன ஒரு விஷயம் கூட உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பத்துக்கு தெரிய வருது. இவங்களுக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லை, எந்த ஒரு சொத்து பத்தும் இல்லை, ஊரை சுற்றி கடன் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமே தெரிய வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாண்டியன் குடும்பமே அப்படியே ஷாக் ஆகி இருக்காங்க. உடனே இருந்துக்கிட்டு மீனா இருந்துக்கிட்டு, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, கேட்டிங்களா, இவங்க மேலே ஒரு சந்தேகமாகவே இருக்குது, இவங்க பண்ணுறதெல்லாம் ஏதோ நடிக்கிற மாதிரி இருக்குது கூட்டணி சேர்ந்து, நான் சொல்கிறத யாராச்சும் கேட்டிங்களா, கேட்டிருந்தா நேரம் சரவணா மாமா லைஃப் வந்து தப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே கரெக்ட் டைமில் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டான பாயிண்ட்டாக பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பார்த்திங்கன்னா பாண்டியன் சார் உடஞ்சி போயிடுறாங்க. இந்த கல்யாணத்துக்காக எவ்வளோலாம் காசு செலவு பண்ணோம், கடைசியில் இந்த ஃப்ராடு ஃபேமிலிகிட்ட மாட்டிக்கிறதுக்காகவா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்திங்கன்னா மனசு உடஞ்சி இது பண்ணிகிட்ருக்காங்க. தங்கமயிலோட அம்மா அப்பா பாண்டியன் குடும்பத்துக்கிட்ட காலில் விழுகாத குறையாக வந்து கெஞ்சுறாங்க. நாங்கள் ஏதோ வந்து உங்கள் குடும்பத்தில் சம்மந்தம் பண்ணுறதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டோம், ஏதோ ஒரு பேராசையில் பண்ணிட்டோம் இந்த தப்பை, தயவு செஞ்சு நாங்கள் பண்ண தப்புக்காக நீங்கள் எங்கள் பொண்ணை தண்டிச்சிடாதீங்க, கை விட்டுறாதீங்க, இதுக்கப்புறம் எங்கள் பொண்ணு லைஃப் என்ன ஆகும், அவ்வளோதான், எங்கள் பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணு, சரவணனும் தங்கமயிலுமே ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, ரெண்டு பேர்த்துக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பாண்டியன் முடிவு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம இனி வரையும் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for.